கைலாய யாத்திரை வரலாற்றில் முதல் முறையாக அதிகப்படியான இடங்களை தரிசிக்கும் இந்தியா அல்லாத மற்ற நாடுகளின் பாஸ்போர்ட்டை வைத்திருக்கும் வெளிநாட்டவர்களுக்கான கைலாஷ் மானசரோவர் யாத்திரை இரண்டாயிரத்து இருபத்து ஆறு பஸ் வழி பயணத் திட்டம் மொத்தம் பதினாறு நாட்களை கொண்டது. பயண நாள் ஒன்று. உங்களது சொந்த நாட்டில் இருந்து விமானம் மூலம் புறப்பட்டு மதியம் மூன்று மணியளவில் நேபாள நாட்டின் தலைநகரான காத்மாண்டுவை வந்தடைகிறோம். காத்மாண்டு விமான நிலையத்தில் நேபாள நாட்டிற்குள் பயணம் செய்வதற்கான விசாவை இலவசமாகவோ அல்லது ஐம்பது அமெரிக்க டாலர்கள் செலுத்தியோ ஆன் அரைவல் விசாவாக பெற்றுக்கொள்கிறோம். பின்னர் காத்மாண்டு விமான நிலையத்தில் எங்களது அலுவலகப் பணியாளர் மற்றும் தமிழ் பேசும் கைடை சந்தித்து காத்மாண்டு விமான நிலையத்தில் இருந்து ஏசி பஸ் மூலம் புறப்பட்டு காத்மாண்டு நகரில் உள்ள மூன்று அல்லது நான்கு நட்சத்திர ஹோட்டலில் செக் இன் செய்து தங்குகிறோம். பயண நாள் இரண்டு. காலை சிற்றுண்டிக்குப் பின்னர் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் திபெத் பகுதியில் உள்ள கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கான சீன நாட்டின் விசாவை பெறுவதற்கான விண்ணப்பங்களை பூர்த்தி செய்து கொடுக்கிறோம். தேவை ஏற்பட்டால் யாத்ரீகர்கள் காத்மாண்டு நகரில் உள்ள சீன தூதரகத்திற்கு எங்களது உதவியாளர்களுடன் நேரில் சென்று கைரேகை மற்றும் புகைப்படம் போன்ற ஃபார்மாலிட்டிகளை செய்து முடித்து காத்மாண்டு நகரில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் மூன்று. காலை ஒன்பது மணியளவில் நாம் தங்கியுள்ள காத்மாண்டு ஹோட்டலில் காலை உணவை முடித்துவிட்டு அவரவர் சொந்த செலவில் புறப்பட்டு காத்மாண்டு நகரில் உள்ள யுனெஸ்கோவால் உலக பாரம்பரிய சின்னமாக அங்கீகரிக்கப்பட்ட தர்பார் சதுக்கத்தை சென்றடைகிறோம். தர்பார் சதுக்கத்தில் கிருஷ்ணர் ஆலயம், அனுமன் ஆலயம் மற்றும் காத்மாண்டு நகரில் பிரசித்தி பெற்ற குமாரி அரண்மனையில் வாழும் தெய்வமாக கருதப்படும் குமாரி துர்கா தேவியை தரிசனம் செய்கிறோம். பின்னர் தர்பார் சதுக்கத்தில் இருந்து புறப்பட்டு சுமார் ஒரு மணி நேரம் பயணம் செய்து சிவபெருமானின் தலைப்பகுதி இருக்கும் இடமாக கருதப்படும் கேதார்நாத் ஆலய சிவபெருமானின் தலைப்பகுதி இருக்கும் இடமாக கருதப்படும் டோலேஸ்வர் மகாதேவ் சிவன் ஆலயத்தில் டோலேஸ்வர் மகாதேவ் சிவனை தரிசனம் செய்கிறோம். பின்னர் டோலேஸ்வர் மகாதேவ் சிவன் ஆலயத்தில் இருந்து சுமார் ஒரு மணி நேரம் பயணம் செய்து நாம் தங்கியுள்ள ஹோட்டலை வந்தடைந்து மதிய உணவை முடித்துக் கொள்கிறோம். நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் இரண்டு மணி நேர ஓய்வுக்கு பின்னர் அவரவர் சொந்த செலவில் காத்மாண்டு நகரில் உள்ள கடைகளில் நமக்கு தேவையான பொருட்கள் மற்றும் நமது நண்பர்கள் உறவினர்களுக்கு தருவதற்கான பிரசாதம் மற்றும் நினைவு பொருட்களை பர்ச்சேஸ் செய்யும் வகையில் ஷாப்பிங் செய்கிறோம். இன்று இரவு காத்மாண்டு நகரில் உள்ள நட்சத்திர ஹோட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. விடியற்காலை ஐந்து மணியளவில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் இருந்து அவரவர் சொந்த செலவில் புறப்பட்டு காத்மாண்டு விமான நிலையத்தை வந்தடைகிறோம். காத்மாண்டு விமான நிலையத்தில் அவரவர் சொந்த செலவில் சிறப்பு விமானம் மூலம் புறப்பட்டு சுமார் முப்பது நிமிடங்கள் பயணம் செய்து உலகிலேயே மிக உயரமான இருபத்து ஒன்பதாயிரம் அடி உயரத்தில் உள்ள எவரெஸ்ட் மலையை விமானத்தில் இருந்தபடியே கண்டுகளிக்கிறோம். மீண்டும் முப்பது நிமிடங்கள் பயணம் செய்து காத்மாண்டு விமான நிலையத்தை வந்தடைகிறோம். காத்மாண்டு விமான நிலையத்தில் இருந்து அவரவர் சொந்த செலவில் புறப்பட்டு நாம் தங்கியுள்ள ஹோட்டலை வந்தடைகிறோம். சிறிது ஓய்வுக்குப் பின் மாலை காத்மாண்டு நகரில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் நடைபெறும் கைலாஷ் மானசரோவர் யாத்திரை பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சிக்குப் பின் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் ஐந்து. காலை சிற்றுண்டிக்கு பின் ஏசி பஸ் மூலம் புறப்பட்டு பன்னிரண்டு ஜோதிர்லிங்கங்களுக்கு இணையான பாண்டவர்கள் தங்களது பாவத்தை போக்க சிவனை தேடிய பாக்மதி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள நேபாள நாட்டின் காசி என்று அழைத்து நேபாள மக்களால் அன்புடன் வணங்கப்படும் உலகப் பிரசித்தி பெற்ற பசுபதிநாத் ஆலயத்தில் நான்கு திசைகளிலும் முகங்கள் கொண்ட பசுபதிநாதரை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இந்த ஆலயத்தில் அமைந்துள்ள மிகப்பெரிய மகாநந்தியை மனமுருகி தரிசனம் செய்கிறோம். பின்னர் பாக்மதி ஆற்றின் தெற்கு கரையில் அமைந்துள்ள பாரிஜாத மலரை ஸ்தல விருட்சமாகக் கொண்ட தந்திர சூடாமணி கூறும் ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றான பார்வதி தேவியின் கீழ் இடுப்பு பகுதி விழுந்த இடமான குஹேஸ்வரி சக்தி பீடத்தில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் காத்மாண்டு நகரில் புதனில் கந்தா ஆலயத்தில் அமைந்துள்ள தண்ணீரில் மிதக்கும் ஜல நாராயண பெருமாளை தரிசனம் செய்கிறோம். பின்னர் காத்மாண்டு நகரில் சுயம்பு மச்சைத்திய ஸ்தூபா மற்றும் பௌத்த ஸ்தூபா ஆகிய ஸ்தூபாக்களை தரிசனம் செய்த பின் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் ஆறு. காலை எட்டு மணியளவில் நாம் தங்கியுள்ள காத்மாண்டு ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு காத்மாண்டு நகரில் இருந்து ஏசி பஸ் மூலமாக நூற்று முப்பது கிலோமீட்டர்கள் மிதமான சாலைகளின் வழியே ஆறு மணி நேரம் பயணம் செய்து கடல் மட்டத்தில் இருந்து எட்டாயிரம் அடி உயரத்தில் அமைந்திருக்கும் நேபாள நாட்டின் எல்லைப் பகுதியான சியாப்ருபேசி என்ற சிறிய நகரத்தினை சென்றடைகிறோம். சியாப்ருபேசி நகரில் உள்ள ஹோட்டலில் செக்-இன் செய்து இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் ஏழு. காலை ஒன்பது மணியளவில் நாம் தங்கியுள்ள சியாப்ருபேசி ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு சியாப்ருபேசி நகரத்தில் இருந்து ஏசி பேருந்தின் மூலமாக இரண்டு மணி நேரம் பயணம் செய்து நேபாள சீன எல்லைப் பகுதியான ராஸ்வகாட்டி என்ற இடத்தை சென்றடைகிறோம். நேபாள நாட்டு எல்லையைக் கடந்து திரிசூலி நதி ஆற்றின் மீதுள்ள புதிய பாலத்தினை மெதுவாக கடந்து சீன நாட்டின் எல்லைக்குள் செல்கிறோம். சீன எல்லையில் சீனாவின் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் ஃபார்மாலிட்டிஸை முடித்துக்கொண்டு அங்கிருந்து சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட ஏசி பேருந்தின் மூலமாக சுமார் ஒரு மணி நேர பயணத்திற்கு பின் கடல் மட்டத்தில் இருந்து பன்னிரண்டாயிரத்து முன்னூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கும் கெருங் என்னும் சிறிய நகரை சென்றடைகிறோம். கெருங் நகரில் உள்ள ஹோட்டலில் செக் இன் செய்து இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் எட்டு. காலை ஒன்பது மணியளவில் கெருங் நகரில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட பேருந்தின் மூலமாக சாகா நகரினை நோக்கி இன்றைய பயணத்தை துவங்குகிறோம். செல்லும் வழியில் உலகில் உள்ள உயரமான மலைகளில் பதினான்காம் இடத்தில் இருக்கும் சிஷாபங்கா மலையையும் கௌரி சங்கர் மலையையும் மற்றும் அங்குள்ள மற்ற மலைகளையும் திபெத்தின் இயற்கை அழகையும் ரசித்த வண்ணம் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் பயணம் செய்து சீனாவின் திபெத் பகுதியில் பதினாறாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள முக்கிய நகரமான சாகா என்னும் நகரினை சென்றடைகிறோம். சாகா நகரில் மூன்று நட்சத்திர ஹோட்டலில் செக்-இன் செய்து சாகா நகரில் உள்ள குளிர் நமது உடலை தாங்கும் வகையில் சிறிது ஓய்வெடுத்துக் கொள்கிறோம். பின்னர் இன்று மாலையில் நமக்கு தேவையான ஆக்சிஜன் சிலிண்டர்களை வாங்கிக் கொள்கிறோம். இன்றிரவு சாகா நகரில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் சிறிய கலந்துரையாடலுக்குப் பின் இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் ஒன்பது. விடியற்காலை ஆறு மணியளவில் சாகா நகரில் இருந்து ஏசி பஸ் மூலம் புறப்பட்டு Manasarovar ஏரியை நோக்கி முன்னூற்று எண்பத்து ஐந்து கிலோமீட்டர் நீண்ட பயணம் செய்கிறோம். Manasarovar ஏரியை நோக்கி பயணம் செய்யும்போது உயரமான மலை சிகரமான ஹார்ஷுலாபாஸ் மலையில் இருந்து என் அப்பன் சிவனே மலையாக காட்சி தரும் கைலாய மலையினை தூரத்தில் இருந்தே தரிசனம் செய்கிறோம். மேலும் பஸ் பயணம் செய்து புண்ணிய ஏரியாக விளங்கும் Manasarovar ஏரிக்கரையை வந்தடைகிறோம். Manasarovar ஏரிக்கரையில் உள்ள அடிப்படை வசதிகள் குறைவாக உள்ள ஹோட்டலில் இரவு உணவுக்குப் பின் இரவு தங்குகிறோம். இன்று இரவு பதினோரு மணிக்கு மேல் வானத்தில் நட்சத்திரங்கள் ஒளிரும் இயற்கை காட்சியை கண்டு களிக்கிறோம். இந்து மத நம்பிக்கைகளின்படி வானத்தில் உள்ள நட்சத்திரங்களில் ஓரிரு நட்சத்திரங்கள் Manasarovar ஏரியில் புனித நீராட வருவதைக் கண்டு தரிசனம் செய்கிறோம். பயண நாள் பத்து. காலையில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலுக்கு அருகில் தேவர்கள் நீராடும் பகுதியாகவும் ரிஷிகள் வாழும் பகுதியாகவும் பாலையும் நீரையும் பிரித்து பாலை மட்டும் அருந்தும் அபூர்வ பறவையான அன்னப்பறவை வாழ்ந்த இடமாகவும் அதிகாலையில் அபூர்வ நட்சத்திரங்கள் நீராடும் புனித ஏரியாகவும் கருதப்படும் புனித நன்னீர் ஏரியான Manasarovar ஏரிக்கரையில் உள்ளூர் சட்ட விதிகளுக்கு உட்பட்டு அங்கு நிலவும் அதிகப்படியான குளிரையும் பொருட்படுத்தாமல் Manasarovar ஏரியில் குளித்து முடித்து நாம் கொண்டு சென்றுள்ள பூஜை பொருட்களைக் கொண்டு அங்கு சிறப்பு யாகங்கள், பூஜைகள், பிரார்த்தனை மற்றும் தியானங்களை செய்து Manasarovar ஏரிக்கரையில் இருந்து கைலாயநாதரை வழிபடுகிறோம். பின்னர் Manasarovar ஏரிக்கரையில் மதிய உணவை முடித்துவிட்டு ஐம்பத்து ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் பார்வதி தேவியின் வலது உள்ளங்கை விழுந்த இடமாக விளங்கும் ஸ்ரீ தாக்ஷாயணி தேவி வடிவமாக உள்ள Manasarovar ஏரியை சுற்றி ஒருமுறை பரிக்கிரமா செய்கிறோம். இந்த Manasarovar பரிக்கிரமாவை நாம் ஏசி பஸ் பயணமாக செய்கிறோம். வழியில் Manasarovar ஏரியில் நமக்கு தேவையான புனித நீரையும் வீட்டில் வைத்து வழிபட தேவையான லிங்க விக்கிரகங்களையும் நாம் கொண்டு சென்றுள்ள வாட்டர் கேன்களில் எடுத்துக் கொள்கிறோம். பின்னர் மேலும் ஏசி பஸ் மூலம் பயணம் செய்து சுமார் இரண்டு மணி நேரம் பயணம் செய்து அரக்கர்களின் ஏரி என்று அழைக்கப்படும் ராட்சத ஏரியை வந்தடைகிறோம். ராவணன் சிவபெருமானை நோக்கி கடுந்தவம் புரிந்தபோது சூரியனின் வெப்ப கதிர்களால் ராவணனின் உடம்பில் இருந்து வியர்வைகள் சிந்தி இந்த ஏரியில் கலந்ததால் நல்ல தண்ணீரை கொண்டிருந்த இந்த ஏரி உப்பு நீராக மாறி உவர் நீர் ஏரியாக திகழ்கிறது. ராவணன் ஏரியை தரிசனம் செய்த பின் மேலும் ஏசி பஸ் மூலம் இரண்டு மணி நேரம் பயணம் செய்து கைலாயத்தின் தெற்கு முகத்தின் அடிவாரப் பகுதியான டார்ச்சன் நகரினை வந்தடைகிறோம். டார்ச்சன் நகரில் உள்ள த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் செக் இன் செய்து கொள்கிறோம். இன்று இரவு டார்ச்சன் நகரில் நடைபெறும் கலந்துரையாடல் நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறோம். பின்னர் இரவு உணவை முடித்து டார்ச்சன் நகரில் உள்ள த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பதினொன்று. காலையில் நாம் தங்கியுள்ள டார்ச்சன் ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு மதிய உணவை பார்சலாக பெற்று கொண்ட பின் கைலாய மலையின் அடிவாரமாக இருக்கும் டார்ச்சன் நகரில் இருந்து ஏசி பஸ் மூலம் புறப்பட்டு ஏழு கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாய மலையின் தென்மேற்கு பகுதியான யமத்வார் பார்க்கிங் பகுதியை வந்தடைகிறோம். கைலாய மலையை சுற்றி பரிக்கிரமா எனப்படும் கைலாய கிரிவலத்தை நடந்து செல்ல முடியாதவர்கள் அவரவர் சொந்த செலவில் குதிரை மற்றும் போர்ட்டரை இங்கு எடுத்துக் கொள்ளலாம். இந்தியாவில் பன்னிரண்டு வருடங்களுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளாவைப் போல் திபெத்தில் அறுபது ஆண்டுகளுக்கு ஒருமுறை வரும் நெருப்பு மற்றும் குதிரை ஆண்டில் கைலாய மகா கும்ப மேளாவில் பங்கு பெற்று ஒரு முறை கைலாய மலையை சுற்றி வந்து பரிக்கிரமா செய்தால் பதிமூன்று முறை கைலாய மலையை சுற்றி வந்து பரிக்கிரமா செய்த புண்ணியத்தை அது வழங்கும். சிறப்புமிக்க இரண்டாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டின் கைலாய கிரிவலத்தை யமத்வாரில் இருந்து துவங்குகிறோம். யமத்வார் பார்க்கிங் பகுதியில் இருந்து ஒரு கிலோமீட்டர் நடை பயணம் செய்து கைலாய மலையின் தென்மேற்கு பகுதியில் ஸ்கை பரியல் கிரவுண்டின் தெற்கு பகுதியில் அமைந்திருக்கும் யமனின் ஆலயமான யமத்வார் ஆலயத்தை மூன்று முறை சுற்றி வந்து வணங்கி யமனின் ஆசியை பெற்று கைலாய மலையின் முதல் நாள் பரிக்கிரமாவை இங்கிருந்து துவங்குகிறோம். அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான காரைக்கால் அம்மையார் கைலாய கிரிவலம் செய்ய துவங்கும் போது கைலாயத்தில் உள்ள அனைத்து கற்களும் லிங்கங்களாக தெரிந்ததால் தனது காலால் கிரிவலம் செய்யாமல் தன் இரு கைகளைக் கொண்டு கைலாய கிரிவலம் செய்த புண்ணிய பாதையின் வழியாக நமது கைலாய கிரிவலத்தை துவங்குகிறோம். முதல் நாள் பரிக்கிரமா மொத்தம் பதினான்கு கிலோமீட்டரை கொண்டது. யமத்வாரில் இருந்து ஒரு கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாய மலைப்பாதையில் பஞ்சபூதங்களுக்காக அமைந்திருக்கும் சிதிலமடைந்த பஞ்சபூத ஆலயங்களில் தரிசனம் செய்கிறோம். பின்னர் லட்சு வேலி வழியாக இரண்டு கிலோமீட்டர் நடைபயணம் செய்து பத்மாசுரன் சிவபெருமானை நோக்கி தவம் செய்த பாறை இடுக்கினை தூரத்தில் இருந்து தரிசனம் செய்கிறோம். பின்னர் இலங்கையின் அரசன் ராவணனால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ராவண லிங்கத்தை தூரத்தில் இருந்து தரிசனம் செய்கிறோம். மேலும் ஹிந்துஸ் நதியின் மூலமாக விளங்கும் லட்சு நதியின் வழியாக நடைபயணம் செய்யும்போது பார்வதி தேவியின் அரண்மனையாக இருக்கும் தாரா பேலஸ், லட்சுமி தேவியின் அரண்மனையாக இருக்கும் அமிதாயூஸ் பேலஸ், சரஸ்வதி தேவியின் அரண்மனையாக இருக்கும் விஜயா பேலஸ் ஆகிய பெரிய பாறை உருவங்களை தூரத்தில் இருந்து தரிசனம் செய்கிறோம். மேலும் மூன்று கிலோமீட்டர் நடை பயணம் செய்து கைலாயத்தின் கோர முகம் என்று அழைக்கப்படும் மேற்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் புண்ணிய ஆத்மாக்கள் கைலாயத்துடன் இணையும் ரிஷி குணாஸ் பகுதியை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மேலும் மூன்று கிலோமீட்டர் நடை பயணம் செய்து சுந்தரமூர்த்தி நாயனார் தனது இறுதிக் காலத்தில் கைலாயத்துடன் ஐக்கியமாக பயணித்த யானை வடிவத்தினை தரிசனம் செய்கிறோம். மேலும் மூன்று கிலோமீட்டர் நடைபயணம் செய்து வஜ்ரபாணி மலை மற்றும் அவலோகிதேஸ்வரா மலை ஆகியவற்றின் நடுவில் மிக பிரம்மாண்டமாக காட்சியளிக்கும் கைலாயத்தின் வடக்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். நாம் இதுவரை செய்திருந்த பாவங்களை எல்லாம் விட்டு விலகி கைலாயநாதரின் அருளைப் பெற்று சிவனின் பெரும் அடியாகத் திகழும் திராபுக்கில் இரவு உணவை முடித்து இரவு தங்குகிறோம். பயண நாள் பன்னிரண்டு. விடியற்காலை திராபுக்கில் சூரியன் உதயமாகும் போது சூரியனின் திருக்கரங்கள் கைலாய மலையின் மீது பட்டு கைலாயநாதர் தங்க விக்கிரகம் போல மின்னும் பொன்னார் மேனியின் தரிசனத்தை தரிசனம் செய்கிறோம். பின்னர் திராபுக்கில் நாம் தங்கியிருந்த ஹோட்டலில் காலை உணவை முடித்துவிட்டு ராவணன் கைலாயத்தை இலங்கைக்கு கொண்டு செல்ல முயற்சித்த போது சிவபெருமானின் இடது கால் கட்டை விரலால் மாட்டிக்கொண்ட இலங்கையின் அதிபதி ராவணனின் தலைக்கணத்தை போக்கிய சரண் ஸ்பர்ஷை தூரத்தில் இருந்து தரிசனம் செய்து கொள்கிறோம். இரண்டாம் நாள் பரிக்கிரமா செய்ய முடியாதவர்கள் நடந்தோ அல்லது அவர்கள் வந்த குதிரை மூலமாகவோ அல்லது அவரவர் சொந்த செலவில் ஜீப் மூலம் பதினான்கு கிலோமீட்டர் பயணம் செய்து யமத்வாரை வந்தடைந்து கைலாயத்தின் அடிவாரப் பகுதியான டார்ச்சன் நகரில் உள்ள ஹோட்டலில் தங்கிக் கொள்ளலாம். பின்னர் கைலாயமலையின் வடக்கு முக பகுதியான திராபுக்கில் இருந்து நடந்தோ அல்லது அவர்கள் ஏற்கனவே பயணித்து வந்த குதிரை மூலமாக இரண்டாம் நாள் பரிக்கிரமாவை துவங்குகின்றோம். இன்றைய பயணம் மொத்தம் இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் கடந்து செல்ல வேண்டும்.
திராபுக்கில் இருந்து இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து குபேர பர்வத மலையை கடந்து செல்வங்களை அள்ளி தரும் குபேரனுடன் சிவபெருமான் இருக்கும் கைலாய மலையின் கிழக்கு முகத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் மேலும் இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து இந்த கைலாய கிரிவலத்திலேயே மிகவும் கடினமான பதினெட்டாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் டோல் மாலா பாஸ் எனும் உயரமான மலைப்பகுதியை மிகவும் கடினப்பட்டு பரிக்கிரமா செய்கிறோம். இங்கு நாம் கொண்டு சென்றுள்ள நமது வீட்டில் உள்ளவர்களின் பெயர் மற்றும் பிடித்தவர்களின் பெயர்களை எழுதியுள்ள பட்டு துணியாலான கொடிகளை இங்கு கட்டுகிறோம். பின்னர் மேலும் பயணம் செய்து பார்வதி தேவி தினமும் நீராடுவதாக கருதப்படும் புண்ணிய ஏரியாகத் திகழும் கௌரி குண்ட் ஏரியை தரிசனம் செய்து பின்னர் நமக்கு தேவையான கௌரி குண்ட் புண்ணிய தீர்த்தத்தினை வாட்டர் கேன்களில் எடுத்துக் கொள்கிறோம். பின்னர் இறங்கு முகமாக உள்ள வழியில் நடந்து சென்று கைலாய மலையின் மீது ஏறிய ஒரே நபராக விளங்கும் புத்த மத துறவியான மிளகர்பா அவர்கள் வாழ்ந்த சுதுல்புக் என்னும் இடத்தை வந்தடைந்து இரவு உணவை முடித்து சுதுல்புக்கில் உள்ள சிறிய ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பதிமூன்று. அதிகாலையில் சுதல்புக்கில் இருந்து கைலாய மலையின் மூன்றாம் நாள் பரிக்கிரமாவை துவங்குகிறோம். இன்றைய பயணம் மொத்தம் எட்டு கிலோமீட்டர். சுலபமான இறங்குமுக பாதைகளின் வழியே நடைபயணம் அல்லது அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது ஜீப் மூலம் பயணம் செய்து கைலாய யாத்திரையின் நாற்பத்தி இரண்டு கிலோமீட்டர் தூர கைலாய மூன்றாம் நாள் பரிக்கிரமாவை நிறைவு செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து பஸ் மூலம் பயணம் செய்து டார்ச்சன் நகரை வந்தடைகிறோம். டார்ச்சன் நகரில் காலை உணவை முடித்துவிட்டு சிறப்பு அனுமதியை பெற்று அவரவர் சொந்த செலவில் ஜீப் அல்லது வேன் மூலமாக எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்து கைலாயத்தின் தெற்கு புற பகுதியான அஷ்டபத்தை வந்தடைகிறோம். நாம் கொண்டு சென்றுள்ள பூஜை பொருட்களை கொண்டு சிவன் மற்றும் பார்வதி தேவிக்கு பூஜை செய்கிறோம். இங்கு கைலாயத்தின் தென்முகக் காட்சியான தட்சிணாமூர்த்தி முகத்தினை தரிசனம் செய்து அருகில் உள்ள நந்தி மலையையும் தரிசனம் செய்கிறோம். மேலும் சிவபெருமானின் ஆவுடை என்று அழைக்கப்படும் ஆகாய கங்கையையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் கைலாய மலை மற்றும் Manasarovar ஏரி ஆகியவற்றின் நடுவில் அமைந்துள்ள ஷிலாங் கொம்பா என்னும் புத்த மடாலயத்தை சென்றடைகிறோம். புத்த மடாலயத்தில் புத்த மதத்தை மறு எழுச்சி பெறச் செய்த சாக்கிய முனி குப்தாவின் விக்கிரகத்தை தரிசனம் செய்கிறோம். இங்கிருந்து கைலாய மலை, நாம் இருக்கும் ஷெலாங் கொம்பா பௌத்த மடாலயம் மற்றும் Manasarovar ஏரி ஆகிய மூன்றும் ஒரே நேர்கோட்டில் அமைந்துள்ளதைக் கண்டு தரிசனம் செய்கிறோம். அனுமதி கிடைக்கப் பெற்றால் மட்டும். பின்னர் அஷ்டபத்தில் இருந்து ஜீப் அல்லது வேன் மூலம் எட்டு கிலோமீட்டர் பயணம் செய்து டார்ஷன் நகரினை வந்தடைந்து நமது உடைமைகளை எடுத்துக்கொண்டு காலை பத்து மணி அளவில் ஏசி பேருந்து மூலமாக புறப்பட்டு Manasarovar ஏரி வழியாக முன்னூற்று தொன்னூறு கிலோமீட்டர் நீண்ட பயணம் செய்து கடல் மட்டத்தில் இருந்து பதினாறாயிரத்து ஐநூறு அடி உயரத்தில் அமைந்திருக்கும் சாகா நகரை வந்தடைந்து சாகா நகரில் உள்ள த்ரீ ஸ்டார் ஹோட்டலில் செக் இன் செய்து இரவு உணவை முடித்துவிட்டு இரவு தங்குகிறோம். பயண நாள் பதினான்கு. காலை ஒன்பது மணியளவில் சாகா நகரில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட பேருந்தின் மூலமாக கெருங் நகரினை நோக்கி இன்றைய பயணத்தை துவங்குகிறோம். வழியில் உலகில் உள்ள உயரமான மலைகளில் பதினான்காம் இடத்தில் இருக்கும் சிஷாபங்கா மலையையும் கௌரி சங்கர் மலையையும் மற்றும் அங்குள்ள மற்ற மலைகளையும் திபெத்தின் இயற்கை அழகையும் ரசித்த வண்ணம் இருநூற்று ஐம்பது கிலோமீட்டர் பயணம் செய்து சீனாவின் திபெத் பகுதியில் பதினான்காயிரத்து எழுநூறு அடி உயரத்தில் அமைந்துள்ள நகரமான கெருங் எனும் நகரினை சென்றடைகிறோம். கெருங் நகரில் உள்ள ஹோட்டலில் செக் இன் செய்து இரவு உணவை முடித்துவிட்டு கெருங் நகரில் உள்ள ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பதினைந்து. காலை எட்டு மணியளவில் கெருங் நகரில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் காலை சிற்றுண்டியை முடித்துவிட்டு சுற்றுச்சூழலுக்கு ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்ட ஏசி பேருந்தின் மூலமாக காத்மாண்டு நகரினை நோக்கி இன்றைய பயணத்தை துவங்குகிறோம். சுமார் ஒரு மணி நேர பயணத்திற்கு பின் சீன நேபாள எல்லையை வந்தடைகிறோம். சீன எல்லையில் சீனாவின் இமிகிரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் ஃபார்மாலிட்டிஸை முடித்துக்கொண்டு அங்கிருந்து சீன நாட்டு எல்லையை கடந்து திரிசூலி நதி ஆற்றின் மீதுள்ள புதிய பாலத்தினை மெதுவாகக் கடந்து நேபாள நாட்டின் எல்லைக்குள் வந்தடைகிறோம். நேபாள நாட்டு எல்லையில் நேபாள நாட்டு இராணுவம் மற்றும் குடியுரிமை அதிகாரிகளால் நடத்தப்படும் இமிக்ரேஷன் மற்றும் கஸ்டம்ஸ் ஃபார்மாலிட்டிஸை முடித்துக் கொண்டு சீன நேபாள எல்லைப் பகுதியான ராஷ்வகாட்டியில் இருந்து ஏசி பஸ் மூலம் பயணம் செய்து சியாப்ருபேசி நகரினை கடந்து சுமார் நூற்று அறுபத்தைந்து கிலோமீட்டர் பயணம் செய்து காத்மாண்டு நகரினை வந்தடைகிறோம். காத்மாண்டு நகரில் உள்ள மூன்று அல்லது நான்கு நட்சத்திர ஹோட்டலில் செக் இன் செய்து இரவு உணவை முடித்துவிட்டு காத்மாண்டுவில் இரவு தங்குகிறோம். பயண நாள் பதினாறு. காலையில் நாம் தங்கியுள்ள காத்மாண்டு ஹோட்டலில் காலை உணவை முடித்துவிட்டு கைலாய மானசரோவர் யாத்திரையை சிறப்பாக முடித்ததற்கான கைலாய மானசரோவர் யாத்திரை நிறைவு சான்றிதழ் மற்றும் கைலாய மணி எனும் அடைமொழியினை பெற்றுக்கொள்கிறோம். பின்னர் காலை பத்து மணியளவில் நாம் தங்கியுள்ள ஹோட்டலில் இருந்து புறப்பட்டு காத்மாண்டு விமான நிலையத்தை வந்தடைகிறோம். மதியம் இரண்டு மணியளவில் காத்மாண்டு விமான நிலையத்தில் இருந்து விமானம் மூலம் அவரவர் சொந்த நாடுகளை நோக்கிப் புறப்பட்டு கைலாய மலை, Manasarovar ஏரி, ராவணன் ஏரி, பசுபதிநாத் ஆலயம், ஜலநாராயணன் ஆலயம், குஹேஸ்வரி சக்தி பீடம் மற்றும் பல்வேறு கைலாய இடங்களை அறுபது ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் திபெத்திய நெருப்பு மற்றும் குதிரை ஆண்டில் கைலாய மலையை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.